ஹலோ கைஸ், நாம இன்னைக்கு இதில் பார்க்க போகிறது இப்போ அமேசான் ப்ரைமில் தமிழ் டப்பிங்கோட அவைலபிளாக இருக்கக்கூடிய ஒரு ஹாரர் த்ரில்லர் ட்ராமா தான் Imaginary. இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சைக்காலஜிக்கல் ஹாரர் த்ரில்லர் ட்ராமாவை தான் எடுத்திருக்காங்க. அண்ட் கதை என்ன அப்படின்னு பார்க்கும்போது படத்தில் வர நம்ம ஹீரோயின் பேர் ஜெசிகா. இவங்க வந்து ஒரு காமிக் ஆர்டிஸ்டாக இருக்காங்க. ஸோ இவங்க வந்து இப்போ செகண்ட் மேரேஜாக ஒரு மேக்ஸ் அப்படிங்கிற நபரை கல்யாணம் பண்ணிட்டு இப்போ அவங்களோட ஒரு சின்ன வயசில் வாழ்ந்த வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ரெனோவேட் பண்ணி வந்திருக்காங்க. அண்ட் இவங்க கல்யாணம் பண்ணியிருக்க மேக்ஸை பொறுத்தளவுக்கு முதல் மனைவிக்கு இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லர், இன்னொருத்தர் பேர் ஆலிசா. ஸோ ஆலிசாவுக்கு வந்து வீட்டுக்கு வந்தோன்னா வீட்டோட பேஸ்மெண்ட்டில் ஒரு ஒரு டெடி பேர் கிடைக்குது. ஸோ இந்த டெடி பேர் கூட ஆரம்பத்துலேருந்தே பேச ஆரம்பிக்கிறா. ஸோ அது அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா டெடி பேர் கூட தானே பேசிகிட்டு இருக்கா, ஒரு இமேஜினரியாக பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு கட்டத்துக்கு மேலே சீரியஸாக இந்த வீட்டில் நடக்கிற சம்பவங்கள் என்ன, ஸோ இப்போ அந்த வீட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்க எல்லாருமே இந்த வீட்டிலேருந்து தப்பிச்சு வெளியே வர முடிஞ்சா இல்லையாங்கிறது தான் அந்த படத்தோட மீதி கதை. இவன் இந்த படம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது, படத்தோட பாசிட்டிவ் அப்படின்னு பார்க்கும்போது ஹாரர் எலமெண்ட் சில இடங்கள்ல நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. பட் வந்து மேஜராக இருக்கக்கூடிய ஹாரர் போர்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது படத்தில் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிறது தான் என்னோட பர்சனல் தாட். பட் அந்த குறைவாக வர்ற அந்த ஹாரர் போர்ஷன்ஸுமே ஒரு ரொட்டீன் டெம்ப்ளேட் தான். ஸோ பேஸ்மெண்ட்லேருந்து ஒரு டெடி பேர் கிடைக்குது அப்படிங்கிறதும், அந்த டெடி பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் சின்ன குழந்தை பேசுது, அது போக போக சீரியஸ் ஆகுது அப்படிங்கிறது ஒரு அரைச்சமாவை அரைச்ச மாதிரி தான் ஒரு ஃபீல் கண்டிப்பாக கிடைக்குது. பட் இந்த படத்தில் இருக்கக்கூடிய ஒரு புதுமையான விஷயம் என்ன அப்படின்னா ஹீரோயினோட கேரக்டர் அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த Imaginary அப்படிங்கிற அந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. கூடுதலாக அந்த குட்டி பெண் ஆலிசான் அப்படிங்கிற வர்றதுலாம், ஸோ அந்த பெண்ணுக்கு கொடுக்கப்பட்ட தமிழ் டப்பிங்கே நல்லா இருக்கும். Because ஏன் இதை தனியாக சொல்கிறேன் அப்படின்னா அந்த குட்டி பெண்ணை வச்சு தான் அந்த படத்தோட கதையை நகரப்போகுது. அதில் பர்டிகுலராக அந்த பேஸ்மெண்ட்லேருந்து அந்த டெடி பேர் எடுக்கிறதுக்கு முன்னால் நிறைய விஷயங்கள் பேசும் அந்த குட்டி பொண்ணு. அந்த பேசுகிற வாய்ஸே உங்களுக்கு தனியாக ஒரு ஃபீல் கண்டிப்பாக கிடைக்கும் நம்புறேன். இந்த மாதிரி படத்தோட தமிழ் டப்பிங் நல்லா இருக்குது. அண்ட் ஹாரர் போர்ஷன்ஸும் சில இடங்கள்ல நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கனால ஒரு ஒன் டைம் பார்க்கக்கூடிய ட்ராமா முடிஞ்சால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த படத்துக்கு நம்ம சேனல் ரேட்டிங்னு பார்க்கும்போது ஃபைவ்க்கு டூ பாயிண்ட் செவன் வரைக்கும் ரேஷியோ கொடுத்துருக்கோம். இந்த படத்தை ஃபேமிலியோட பார்க்கலாம்.